திண்டிவனம் ப. நாகராஜ் என்கிற நாவரசு மரக்காணம். பொருளாளர் இளஞ்சேரன், செய்தி தொடர்பாளர் பால சாக்ரடீஸ், துணை செயலாளர்கள் மூசே எழிலரசன், ஆ. சசிகுமார், துரை ஆனந்தராஜ், கோட்டி பாலா. நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் தேவ வெற்றிமாறன், ஜே. அர்ச்சனா, விக்கிரவாண்டி காணை வளவன், விழுப்புரம் இரா. பெரியார், செஞ்சி செஞ்சி சிவா, மயிலம் பாபு சோழன், செய்தி தொடர்பாளர் மகாவேந்தன், திருக்கோவிலூர் வீர விடுதலை செல்வன், வானூர் வீர பொன்னிவளவன், கள்ளக்குறிச்சி இரா. மதியழகன், ரிஷிவந்தியம் கா. பன்னீர்செல்வம் வேல் பழனிமாலுக்கு பதிலாக, சங்கராபுரம் இள சிலம்பன், பொருளாளர் வே. தொல்காப்பியன், செய்தி தொடர்பாளர் மண் சிந்தனை வளவன், உளுந்தூர்பேட்டை சேந்தநாடு அறிவுக்கரசு.